வணக்கம் மக்களே. நம்ம சின்ன பிள்ளையில வாங்கி சாப்பிட்டா இந்த தேங்காய் மிட்டாய் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். நம்ம வீட்டிலே இதை ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். என்னென்னு தெரில, இன்றைக்கி தேங்காய் மிட்டாய் சாப்பிட்ணும் போல் தோணிட்டு இன்றைக்கி செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். என்னென்னே தெரிலப்பா, இன்றைக்கி தேங்காய் மிட்டாய் ஆசை வந்துருச்சு. இன்றைக்கி வீட்டில் ஒரு தேங்காய் கிடந்துச்சு. அந்த தேங்காயை நல்லா வெள்ளை உள்ளது மட்டும் நல்லா திருவி எடுத்துட்டேன். அந்த கருப்பு இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சுத்த வெள்ளை வந்து நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம திரும்பலாம் வேண்டாம். இப்போ ஒரு வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். எதுவுமே என்ன என்ன எதுவுமே சேர்க்காண்டாம். சும்மா அப்படியே சட்டியில் வடை சட்டியில் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துருங்க. நல்லா ரவை போல் வந்துடும். நல்லா ட்ரை ஆயிரும் பாருங்கள். நல்லா கா நமக்கு வந்து காய வச்ச மாதிரியே கிடச்சிருது பாருங்கள். இது பாருங்கள், ரவை மாதிரியே இருக்குது பாருங்கள். தேங்காய் வந்து ரவை மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த அரிசி புட்டுக்கு நம்ம பிணைஞ்சு வச்சுருப்போம்ல, அந்த மாவு மாதிரியே இருக்குது பாருங்கள். தேங்காய் மாதிரியே இல்லை. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு நம்ம அரை கப்பு வந்து சீனி எடுத்திருக்கேன். சீனி கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. தேங்காயிலுமே கொஞ்சம் சீனி வந்து இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் இனிப்பு இருக்கத்தான் செய்யும். இப்போ வந்து லைட்டாக ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். ரொம்ப கம்பி பதம் வந்து மெனக்கெட்டு வந்து நம்ம செய்யவே வேண்டாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை வந்து நான் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் வறுத்து வச்சோம்ல, அந்த தேங்காவை இந்த சீனி பாகில் சேர்த்து விட்டுருங்க. நல்லா நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா வந்து சட்டியில் ஒட்டாமல் நமக்கு வந்து இருக்கும். இதுதான் வந்து பதம். சட்டியில் நல்லா ஒட்டாமல் நல்லா வந்து அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி எடுத்துடணும். எந்த நிறமுமே மாறல பாருங்கள். தேங்காய் வெள்ளையாக தானே இருந்துச்சு, அதே வெள்ளை தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு பாக்ஸில் வச்சுட்டு நல்லா இதை வந்து கொஞ்சம் ஓரளவு ஆறுன ஆறுனதும் கொஞ்சம் சூடு இருக்கணும். அந்த சூட்லேயே நல்லா அந்த ஒரு பாக்ஸில் வச்சு விட்ருங்க. நெய் தடவி விட்டுட்டு இப்போ வந்து இந்த சூட்டோடவே கொஞ்சம் ஓரளவு நகை சூடோடு இருக்கும்போதே கட் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் காஞ்சி எரிய போகிறோம், அதுக்கப்புறம் கட் பண்ணவே முடியாது. இப்போ வந்து இந்த பதத்துலேயே வந்து நானும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு மூணு மணி நேரமாக நல்லா இறுகி கிடைக்கும். அந்த சீனி பாகு வந்து நல்லா இறுகி கிடச்சிருக்கும் பாருங்கள். நான் மூணு மணி நேரம் கழிச்சதும் இந்த தேங்காய் மிட்டாய் எடுத்து பார்க்க அப்படியே நல்லா நல்லா இறுகி கிடச்சிரும் நமக்கு. கடையில் வந்து என்ன மாவு சேர்ப்பாங்கன்னே தெரில, நல்லா கல்லு கண்ணுட்டு இருக்கும். இது வந்து கொஞ்சம் இங்கே பாருங்கள், நல்லா வந்து மூணு மணி நேரம் கழித்து நல்லா செட் ஆகிட்டு அந்த சீனி பாகம் எல்லாமே நல்லா செட் ஆகிட்டு இப்போ அப்படியே ஒரு தட்டில் வச்சுட்டு நான் தட்டி எடுத்துடுறேன். நல்லா வந்து தூக்கும் போதே கல் கணக்கிட்ட பாறை கணக்கிட்ட இருக்குது பாருங்கள். நானும் தூக்கி காமிக்க பாருங்கள். நல்ல க கல் கணக்கிட்ட பாறை கணக்கிட்ட இருக்குது பாருங்கள். இப்போ நல்ல பீஸ் போட்டு நம்ம துண்டு துண்டாக எடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம பீஸ் போட்டு உள்ளே வெட்டி வச்சுருந்தாலும் அதை பிச்சாலே நல்லா வந்துடும் தேங்காய் மிட்டாய். அப்படியே அந்த பீஸை வந்து நம்ம எடுத்துடலாம், உடனே சாப்பிட்றலாம். ரொம்ப மெனக்கிட்டுலாம் வந்து நம்ம ரொம்ப வந்து மெனக்கிட்டு செய்ய வேண்டாம், ஈஸியாகவே செஞ்சிடலாம் தேங்காய் மிட்டாய். நல்ல ஆசைப்பட்ட நேரம் இந்த தேங்காய் மிட்டாய் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸு. பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.